Welcome to Cute Buddies three six nine. Tamil உயிர்மெய் எழுத்துக்கள். ப varisai, ma varisai, ya varisai, ra varisai. ப varisai. ப பட்டம், ப பால், பி பிரபஞ்சம், பி பீப்பாய், பு புலி, பூ பூட்டு, பெ பெட்டி, பே பேரீச்சை, பை பை, பொ பொங்கல், போ போர், பௌ பவ்வம் கடல். மா varisai. ம மலர், மா மாடு, மி மிளகாய், மீ மீன், மு முட்டை, மூ மூடி, மே மெழுகுவர்த்தி, மே மேசை, மை கண்மை, மோ மொட்டு, மோ மோதிரம், மௌ மௌனம். ய varisai. ய சூரியன், யா யானை, இ மயில், ஈ நுரையீரல், யு யுவதி பெண், யு யூரோ, ஏ கையெழுத்து, ஏ இருபத்தி ஏழு, ஐ ஆசிரியை, யோ யோ யோகா, யௌ. ரா varisai. ர நட்சத்திரம், ரா ராட்டினம், ரி கோடாரி, ரீ கிரீடம், ரு குருவி, ரு ரூபாய், ரே.
ரே கைரேகை, ரை குதிரை, ரோ ரொட்டி, ரோ ரோஜா, ரௌ ரௌத்திரம். Please like, share, subscribe. Thank you for watching.